Welcome to Glara's Village Kitchen. அன்பு நண்பர்களே, நம்ம கிளாராஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலில் இன்றைக்கி அடை மாங்காய் செய்வதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடை மாங்காய் செய்ய தேவையான பொருட்கள். மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்திருக்கோம், ஒரு 1/4 கிலோ இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன் வெந்தயம், மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன், காயம் ஒரு அரை ஸ்பூன், வெல்லம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. மாங்காய் வந்து ஏற்கனவே நம்ம கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படி வெட்டி, இது தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். இதளவு பீஸாக நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. அந்த மாதிரி சைஸில் இனிமேல் நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. வந்து அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, எண்ணெய் காயம் கடுகு போட்டோம். வெந்தயம், கருவேப்பிலை போட்டாச்சு. மாங்காவுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இதை வந்து நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி உடனடியாக போட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளையும் போட்டுருவோம்.
தீயை சிம்மில் வச்சிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அடை மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி எதுக்குனாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். உடனடியாக செஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.